Audio Jungle. Audio Jungle.
17 November 2020. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ இன்றைக்கி அதாவது தேவையுள்ள முக்கியமான செய்திகளை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடியோ ரூபத்திலேயே நம்மக்கிட்ட கிடைக்கப்பட்டிருக்கு. அதையும் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ முதலாவதாக நம்ம கொஞ்சம் ஒரு சில செய்திகளை பார்த்து விடுவோம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர் சீர்திருத்த முயற்சி லேபர் ரிஃபார்ம் இனிஷியேட்டிவ் மார்ச் 2021 அன்று வருது. ஸோ அதற்கான ஒரு முழு விவரத்தையும் இருக்குது. நிறைய பேருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகத்தை தீர்க்கும் விதமாக இந்த வீடியோ உங்களுக்கு அமையும் அப்படின்றத நம்புகிறேன். முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் கடல் வழியாக வந்த கப்பல் ஒன்றை வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள் சோதனையிட்ட போது பல்லாயிரக்கணக்கான எடையில் வந்து ஹசீஸ்ன்ற ஒரு வகையான போதைப் பொருளை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து இதோட விலையை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 88 லட்சம் டாலர்கள், ஓகேங்களா, அமெரிக்க டாலர்களாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து ஹஜ் புனித யாத்திரையர்களுக்கான விமானங்களை இயக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரதமருக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா கடிதம் எழுதியுள்ளார் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. இதற்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தம்மாமிலிருந்து திருச்சிக்கு விமானம் இருக்குது. நவம்பர் மாதம் 21ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் கிளம்புது. ஸோ dammam to Trichy தேவையுடையவர்கள் புக்கிங் செய்து கொள்ளலாம். டைரெக்டாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஆஃபீஸுக்கு நீங்கள் செல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஆடியோ ரூபத்தில் சவுதி வாழ் தமிழ் மன்றத்திலேருந்து கிடைக்கப்பட்ட ஒரு ஆடியோ தான் இது. இதற்கு இந்த தெளிவான இப்போ ஒரு விளக்கத்தை உங்களுக்கு நம்ம கொடுப்போம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாளி நீங்கள் வந்து மார்ச் 2021லேருந்து நீங்கள் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் முதல் அதாவது டைரெக்டாக கம்பெனிக்கு வரீங்கன்னா அந்த கம்பெனிக்கு என்னென்ன நிபந்தனைகள் உள்ளது, அதுக்கடுத்தபடியாக நீங்கள் அந்த கம்பெனியை விட்டு வேலை நீக்கம் செஞ்சுட்டு வேறு கம்பெனிக்கு மாறுறீங்கன்னா நமக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது, அதற்கப்புறம் புதிதாக நீங்கள் எந்த முதலாளிக்கிட்ட போகிறீங்களோ அந்த முதலாளிக்கான நிபந்தனைகளும் இருக்குது. ஸோ மொத்தத்தில் 3 பேருக்குமே நிபந்தனைகள் இருக்குது. அதாவது தற்போதைய முதலாளி, நீங்கள் மாறப்போகும் முதலாளி, அடுத்தது உங்களுக்கு. ஸோ 3 பேர்த்துக்குமே உள்ள நிபந்தனைகளை ஒரே ஆடியோ ரூபத்தில் நம்ம வந்து தெளிவாக பார்த்துடலாம். ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போது உங்களோட சந்தேகங்கள் தீர மேக்ஸிமம் ஆஃப் சான்சஸ் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க.
சவுதி அரேபியாவில் வருகின்ற 14 மார்ச் 2021 முதல் லேபர் ரிஃபார்ம் இனிஷியேட்டிவ், அதாவது தொழிலாளர் சீர்திருத்த முயற்சி அமலுக்கு வருகிறது. அதன் அடிப்படையில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேலை மாற்றுவதற்கான 5 நிபந்தனைகளை மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அறிவித்துள்ளது. முதலாவது நிபந்தனை, சவுதி அரேபியாவின் தொழிலாளர் சட்டத்திற்கு உட்பட்ட வெளிநாட்டவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது நிபந்தனை, சவுதி அரேபியாவில் நுழைவுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆன பிறகு தற்போதைய முதலாளியுடன் ஒரு வருட வேலை சேவை நிறைவு செய்திருக்க வேண்டும். மூன்றாவது, பணியாளருக்கு ஆவணப்படுத்தப்பட்ட பணி ஒப்பந்தம் இருக்க வேண்டும், அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் இருக்கணும். நான்காவது, குவா போர்ட்டல் மூலம் புதிய முதலாளியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு, அதாவது புதிய ஜாப் ஆஃபர் வந்து ஆன்லைன் குவா போர்ட்டல் மூலம் சமர்ப்பிக்கணும். ஐந்தாவது, டிரான்ஸ்ஃபர் மாற்றுவதற்கான கோரிக்கையை முதலாளிக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தை அவங்க வந்து அறிவிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5 நிபந்தனைகள் இருக்குந்தா மட்டுமே ஒரு வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேலை மாற்றுவதற்காக முயற்சி எடுக்க முடியும், இல்லாட்டி வேலை மாற்ற முடியாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். புதிய முதலாளி தனது நிறுவனத்திற்கு வெளிநாட்டு தொழிலாளியை வேலையில் அமர்த்துவது அல்லது பழைய கம்பெனியிலிருந்து புதிய கம்பெனிக்கு வேலை மாற்றுவதற்கான 4 நிபந்தனைகளை மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வகுத்துள்ளது. அதன் அடிப்படையில் முதல் நிபந்தனை, சவுதி விதிமுறைகளின்படி விசாக்களை பெற புதிய முதலாளியின் நிறுவனம் தகுதியானதாக இருக்க வேண்டும். புதிய கம்பெனி வந்து அவங்களுக்கு புதிய விசா பெறத்துக்கு அனுமதி இருக்கணும், அவங்கக்கிட்ட விசா இருக்கணும். ரெண்டாவது நிபந்தனை, ஊதிய பாதுகாப்பு திட்ட விதிமுறைகளுக்கு இணங்குதல். Wage protection system, salary protection system அது வந்து அவங்க இருக்கணும். எல்லாமே சேலரி கிரெடிட் சிஸ்டம் எல்லாமே ஆன்லைனில் இருக்கணும். அவங்க சேலரி ப்ரொடெக்ஷன் சிஸ்டத்தில் என்னென்னலாம் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வகுத்திருக்கோ அதற்கு உடன்படணும். மூன்றாவது, தொழிலாளர் ஒப்பந்த ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் விதிமுறைகளுக்கு இணங்குதல். எல்லா அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்ட்ஸு எல்லாமே வந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இருக்கணும். நான்காவது, சுய மதிப்பு திட்டத்தின் இணங்குதல். செல்ஃப் எவாலுவேஷன் ப்ரோக்ராமுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து இணங்கியிருக்கணும். இதன் எல்லாமே இருந்த அந்த 4 கண்டிஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் புதிய கம்பெனிக்கு வெளிநாட்டு தொழிலாளியை வந்து வேலை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், இல்லாட்டி பண்ண முடியாது. இன்ற 14 மார்ச் 2021 முதல் தொழிலாளர் சீர்திருத்த முயற்சி லேபர் ரிஃபார்ம் இனிஷியேட்டிவ் சவுதி அரேபியாவில் அமலுக்கு வருகிறது. அதன் அடிப்படையில் முதலாளியின் அனுமதியின்றி, கஃபீலோட அனுமதியின்றி வேலை இயக்கம் சேவையிலிருந்து பயனடைய வெளிநாட்டு தொழிலாளியின் தகுதிக்கான 8 நிபந்தனைகள். அதாவது யாரெல்லாம் கஃபீலோட அனுமதி இல்லாமல் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், வேலையில் வேறு வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு 8 கண்டிஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த 8 கண்டிஷன்ஸ் என்னவென்றால், ஃபஸ்ட்டு கண்டிஷன்ஸ் வந்து தொழிலாளி வந்து சவுதி அரேபியாவுக்கு நுழைந்த 3 மாதங்களுக்குள் தற்போதைய முதலாளியுடன் ஆவணப்படுத்தப்பட்ட பணி ஒப்பந்தம் இல்லாதது. அதாவது ஃபஸ்ட்டு கண்டிஷன்ஸ் வந்து சவுதி அரேபியாவுக்குள்ளே வந்த பிறகு வந்த 3 மாதம் வந்து ப்ரொபேஷன் பீரியட், அதுக்குள்ளே வந்து அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் போட்டு அவங்களுக்கு ஒப்பந்தம் செய்யாமல் தவற விட்டதுக்கு இந்த மாதிரி அக்ரிமெண்ட் எதுவும் போடாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்க தாராளமாக வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கண்டிஷன்ஸ், தொடர்ச்சியாக 3 மாதங்களுக்கு தொழிலாளியின் ஊதியத்தை வழங்க மறுத்த முதலாளி.
கண்டினியூஸாக 3 மாதம் எந்த ஒரு சம்பளமும் கொடுக்காம மறுத்துட்டாங்கன்னா, கம்பெனி வந்து மறுத்துட்டாங்கன்னா தாராளமாக அந்த தொழிலாளி வந்து வேறு கம்பெனியோ வேறு கஃபீல்கிட்டயோ மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவது, பயணம், சிறைவாசம், மரணம் அல்லது வேறு ஏதேனும் காரணங்களால் முதலாளியின் இல்லாமை. கம்பெனியோட ஓனர், ஸ்பான்சர் வந்து வேற ஊருக்கு பயணம் மேற்கொண்டுட்டாரு, ரொம்ப நாளாக இங்கே இல்லவே இல்லை, இல்லாட்டி ஜெயில் தண்டனை பெற்றிருக்காரு, இல்லை இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த ரீசனுக்காக அவங்க தாராளமாக வேற கஃபீல் கிட்ட வேற கம்பெனி கிட்ட மாறிக்கலாம். தொழிலாளியின் work permit or residence permit வந்து காலாவதி ஆகிறது, அதாவது இக்காமா வந்து எக்ஸ்பைர் ஆயிடுச்சு, ரெனியூல் பண்ணி தராமல் மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தொழிலாளி வந்து தாராளமாக வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம். ஐந்தாவது, வணிக மூடிமறைப்பு, தசாத்தர்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் வந்து முதலாளி ஈடுபட்டிருக்காரு, தொழிலாளர் வந்து புகார் அளிச்சிருக்காரு, தொழிலாளி வந்து அதில் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் அதில் வந்து ஈடுபடாமல் இருந்தால் தாராளமாக தொழிலாளி வந்து வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம். அதாவது தசாத்தரில் வந்து கம்பெனியோட ஓனர் ஈடுபட்டிருக்காரு, அதை தொழிலாளர் வந்து புகார் தெரிவித்து தொழிலாளி வந்து வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறாவது வந்து ஆள்கடத்தல், டிராஃபிக்கிங் ஹியூமன் பர்சன்ஸ், அதில் வந்து முதலாளி ஈடுபட்டிருக்காரு, அதை வந்து தொழிலாளி ஆதாரத்தோடு நிரூபித்தாங்கன்னா தாராளமாக தொழிலாளி வந்து வேற கம்பெனிக்கு வந்து மாறிக்கலாம் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏழாவது வந்து தற்போதைய முதலாளிக்கு இடையேயான தகராறு, தொழிலாளிக்கும் கம்பெனிக்கும் இடையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது ஃபர்தராக லேபர் கோர்ட்டுக்கு போயிருக்கு. லேபர் கோர்ட்டுக்கு போய் தொழிலாளிக்கு இப்போ சாதகமாக தீர்ப்பு வரும் பட்சத்தில் அது 2 அமர்வுக்கு கண்டிஷன்ஸாக கூப்பிடுவாங்க. அப்போது தொழிலாளி சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்துடுவாங்க, முதலாளி இது சம்மந்தப்பட்ட ஆட்கள் வராமல் அந்த பிரதிநிதித்துவம் ஆட்களோ இல்லாட்டி ஸ்பான்சரோ வர மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்காக தொழிலாளி வந்து தாராளமாக வேறு கம்பெனிக்கு மாறிக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எண்ட் ஆஃப் செட்டில்மெண்ட்ஸ் தர மறுத்துட்டாலோ இல்லை இந்த மாதிரி இப்போ அமர்வுக்கு வர மறுத்துட்டாலோ மூணு தடவை அவங்க 2 தடவை கூப்பிடுவாங்க, மூணாவது தடவை வராட்டி தாராளமாக இந்த ரீசனுக்காக வேறு கம்பெனிக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எட்டாவது, தொழிலாளியோடைய இடமாற்றத்திற்கு தற்போதைய முதலாளி அனுமதிப்பது. அதாவது ஓனரே வந்து ஓகே நீ மாறிக்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லி மாற சொல்லிட்டாங்கன்னா தாராளமாக தொழிலாளி வந்து மாறிக்கலாம் வேற கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அண்டர் கண்ட்ரோலில் வரக்கூடிய ஒர்க்கர் விசாவில் உள்ள கேட்டகரியில் வரக்கூடிய கம்பெனி ஆட்களுக்கு மட்டுமே பொருந்தும். டொமஸ்டிக் லேபர் கேட்டகரிக்கு பொருந்தாது, ஹவுஸ் டிரைவருக்கோ இல்லை மற்ற ஆட்களுக்கோ பொருந்தாது.
ஓகே கைஸ், இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.